சண்டை போடல, அமெரிக்கா மேல எந்த ஒரு குண்டும் வீசல. ஆனா அமெரிக்க அதிபர் Trump அவருக்கு அவர் எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய அடி, தரமான பயங்கரமான அடியை தற்போது நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு கொடுத்திருக்காரு. முக்கியமா நம்ம இந்தியா, அதே போல ரஷ்யா, சைனா இந்த மூன்று நாடுகள் தான் தற்போது தொடர்ச்சியா அமெரிக்கா அவங்கள எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது அமெரிக்காவை எதிர்க்கிறதுக்காகவே தற்போது இந்த மூன்று நாடுகளுமே கை கோர்த்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த லிஸ்ட்ல தற்போது நான்காவதாக இன்னொரு நாடு இணைஞ்சிருக்கு. அந்த நாடு உள்ள வந்திருக்கிறது தான் தற்போது அமெரிக்க அதிபர் Trump அவருக்கு மிகப்பெரிய அளவுல கொடைச்சல், அதிர்ச்சி, பீதி இது எல்லாமே கிளப்பி விட்டுருக்கு. சோ அந்த நாடு யாரு, எதற்காக அமெரிக்க அதிபர் Trump இந்த நாடு நம்ம இந்தியா கூட கை கோத்திருக்கிறத நினைச்சு அமெரிக்க அதிபர் Trump அவர் பயப்படணும்? அதை பத்தி எல்லாமே டீட்டெயிலா இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது அமெரிக்க அதிபர் Trump நம்ம இந்தியாவை எதிர்க்கிறேன் அப்படின்னு ரஷ்யாவை பகச்சிக்கிட்டாரு. அதே போல இந்த பக்கம் ரஷ்யா இந்தியாவை எதிர்க்கிறேன் அப்படின்னு சைனாவை பகச்சிக்கிட்டாரு. ஸோ ஆக மொத்தம் பாதிக்கப்பட்ட இந்த மூன்று நாடுகளுக்குமே அடுத்தடுத்துன்னு Trump அவர் வரி விதிச்சதால மூணு பேருமே தற்போது கை கோர்த்து அமெரிக்கா அவங்கள எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மூன்று நாடுகளுமே ஆசிய அளவுல மிகப்பெரிய வல்லரசு நாடு, மிகப்பெரிய நாடு. இந்த மூன்று நாடுகள் நினைச்சா உலகத்துல எந்த மாற்றத்தை வேணாலும் நிகழ்த்தலாம் அப்படின்னு சக்தி வாய்ந்த நாடுகளாக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் Trump தொடர்ந்து நம்ம india, china, Russia மூன்று நாடுகளையுமே எதிர்த்துக்கிட்டு தான் இருக்காரு. இப்படி இருக்க இந்த லிஸ்ட்டுக்கு உள்ள உள்ள புதுசா வந்திருக்க நாடு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க தான் வடகொரியா. வடகொரியா தற்போது திடீர்னு சைனா அவங்க கூட இந்த விஷயத்துக்கு உள்ள வந்து நட்பு நாடாக இந்த லிஸ்ட்ல நான்காவது நாடாக சேர்ந்து அமெரிக்காவை தற்போது எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ திடீர்னு வடகொரியா எங்க இருந்துடா உள்ள வந்தாங்க அப்படின்னு உலக நாடுகள் எல்லாருமே தற்போது திடீர்னு தற்போது யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்கா அவங்களுக்கு எதிராக வச்ச அந்த ட்விஸ்ட், மோடி அவர்கள் Trump அவருக்கு கொடுத்த தாங்க முடியாத மிகப்பெரிய அடி, தலைவலி, மிகப்பெரிய யாரும் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட சம்பவத்தை நரேந்திர மோடி அவர்கள் செஞ்சு முடிச்சிருக்காரு. அதாவது தற்போது உச்சி மாநாட்டுக்கு போயிருந்த நரேந்திர மோடி அவர்கள் அங்க சீன அதிபரை பார்த்து அங்க ஆறாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் நம்ம இந்தியாவில் முதலீட்டை அவர் ஈர்த்தது மட்டும் இல்லாம கூடுதலா யாருமே எதிர்பார்க்காத இந்த விஷயத்தையும் நரேந்திர மோடி அவர்கள் தான் தற்போது Trump அவருக்கு எதிராக இந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்றிருந்தப்ப அவர் செஞ்சிருக்காரு. அதாவது சீன அதிபர் அவரை நேர்ல பார்த்து பேசியிருந்தப்ப வடகொரியா நம்ம இந்தியா கிட்டயுமே அதே போல ரஷ்யா கிட்டயுமே நட்பு நாடாக இல்லை. ஆனா வடகொரியா அவங்க உள்ள இந்த இஷ்யூக்குள்ள வடகொரியா அவங்களும் உள்ள வந்தாங்கன்னா நிச்சயமா அமெரிக்கா மிகப்பெரிய அளவுல அவங்க பயப்படுவாங்க, கலக்கம் அடைவாங்க, பாதிப்பு அடைவாங்க அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவாக நரேந்திர மோடி அவர்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அதனால நட்பு நாடாக தற்போது சைனா நீங்க தான் வடகொரியா கிட்ட நட்பு நாடாக இருக்கிறீங்க, அதனால நீங்க இந்த விஷயத்துக்குள்ள வடகொரியா அவங்கள எப்படியாவது உள்ள கூட்டிட்டு வாங்க அப்படின்னு நம்ம நரேந்திர மோடி அவர்கள் சீன அதிபருக்கு இந்த அறிவுரையை வழங்கியிருக்காரு. இப்ப சைனாவுக்கு போயிருந்தப்ப அங்க நேரடியாக பேசினப்ப இந்த விஷயத்தை பத்தி சீன அதிபர்கிட்ட பேசியிருக்காரு நரேந்திர மோடி அவர்கள். சோ அதனையொட்டி தற்போது இன்னைக்கு வடகொரிய அதிபர் கிம் ஜாங் அவர் அவ்வளவு சீக்கிரமா அண்டையின் மாநிலங்கள் பக்கத்து நாடு யாருக்குமே எங்கேயுமே அவர் போயிட மாட்டாரு. ஆனா இன்னைக்கு சைனாவுக்கு திடீர்னு வந்திருக்காரு. வந்தது மட்டும் இல்லாம அமெரிக்கா, சைனா, அதே போல ரஷ்யா, நம்ம இந்தியா எல்லாருக்கிட்டையுமே நடந்துகிட்டு இருக்க இந்த பிரச்சனையை பத்தி உள்ள வந்து என்ன நடக்குது, அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை நேரடியாக சீன அதிபர் அதே போல ரஷ்ய உள்துறை அமைச்சர் அவங்களும் இருந்திருக்காங்க. எல்லார்கிட்டையுமே கலந்து பேசியிருக்காரு. வடகொரியா அதிபரான கிம் ஜாங் இன்னைக்கு சைனாவுக்கு வந்து இந்த விஷயத்தை அவர் செஞ்சிருக்காரு. ஸோ இதை சத்தியமா துளி கூட எதிர்பார்க்கல அமெரிக்கா. திடீர்னு வடகொரியா அதிபரான கிம் ஜாங் அவர் இந்த விஷயத்துக்கு உள்ள நான்காவது நாடாக வந்து நம்ம india, china, Russia இவங்க லிஸ்ட்ல தற்போது அமெரிக்காவை எதிர்க்கக்கூடிய நான்காவது நாடாக வடகொரியா அவங்க உள்ள வருவாங்க அப்படின்னு சத்தியமா கனவுல கூட எதிர்பார்க்கல அமெரிக்க அதிபர் Trump. ஏன்னா அமெரிக்கா அவங்கள பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல உலக அளவுல டெக்னாலஜியாக இருக்கட்டும், ஒரு விஷயத்தை புதுசா உருவாக்குறதாக இருக்கட்டும், பல விஷயங்கள்ல அமெரிக்கா அவங்களுக்கு சிம்ம சொப்பனமாகவும் குடைச்சல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு, சிக்கலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு, ஒரு தொல்லை தொந்தரவுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயத்துல அமெரிக்கா அவங்களுக்கு சவாலாகவும் அவங்களுக்கு தலைவலி பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக தான் வடகொரியா தொடர்ந்து பல வருஷங்களாக உலக அளவிலையும் அரசியல் அளவிலையும் இருந்துகிட்டு வராங்க. இப்படி இருக்க வடகொரியா திடீர்னு தற்போது இந்த விஷயத்துக்குள்ள அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை. ஆனாலுமே திடீர்னு வடகொரியா அவங்க உள்ள வந்திருக்கிறது அமெரிக்கா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆட்டம் காணக்கூடிய விஷயமாக தான் கண்டிப்பாக அமைஞ்சிருக்கு. முக்கியமா இந்த திட்டத்தை தற்போது செயல்படுத்த ஆரம்பிச்சதே நரேந்திர மோடி அவர்கள் தான் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது சைனா, வடகொரியா இவங்க இரண்டு பேர்கிட்டயுமே நல்ல நட்புறவு பல வருஷமாக இருக்கு. ஆனாலுமே சைனா வடகொரியா மாதிரியான சின்ன நாட்டுக்கிட்ட போய் அவங்க உதவி கேட்க நினைக்க மாட்டாங்க. உதவி கேட்கறது சைனா அவங்களுக்கு கொஞ்சம் அது தேவையில்லாத விஷயமாக கண்டிப்பாக இருந்திருக்கு. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் அப்படி கிடையாது. உலக அளவுல தற்போது எல்லாருமே அமெரிக்காவை எதிர்த்து நிக்கிறப்ப சின்ன நாடாக இருக்கட்டும் பெரிய நாடாக இருக்கட்டும் அமெரிக்காவை எதிர்க்கிறப்ப எந்த ஒரு சின்ன எதிர்ப்பையும் நம்ம விட்டு கொடுக்க கூடாது. எல்லாருடைய எதிர்ப்பும் கண்டிப்பா நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சீன அதிபர் கிட்ட பேசி தற்போது வடகொரியா அவங்களையும் நான்காவது அமெரிக்காவை எதிர்க்கக்கூடிய ஒரு நாடாக தற்போது இந்த லிஸ்டுக்கு உள்ள நரேந்திர மோடி அவர்கள் தற்போது சைனா அவங்களுடைய உதவியோட இந்த லிஸ்ட்ல நான்காவது நாடாக உள்ள கொண்டு வந்திருக்காரு. இது கண்டிப்பா அமெரிக்க அதிபர் Trump அவர் எதிர்பார்க்காத ஒரு மூவ் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சீன அதிபர் அவராக உள்ள கொண்டு வரல, நம்ம நரேந்திர மோடி அவர்கள் தான் கொண்டு வந்திருக்காரு. நம்ம மோடி அவர்கள் Trump அவருக்கு எதிர்பார்க்காத இந்த இடத்துல இந்த மிகப்பெரிய அடியை கொடுப்பாரு அப்படின்னு சத்தியமாக Trump அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. ஏற்கனவே இப்ப வடகொரியா அவங்க உள்ள வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே அமெரிக்க முன்னாள் ராணுவ பாதுகாவலர் தலைவர் பாத்தீங்கன்னா அவரு திடீர்னு அமெரிக்க அதிபர் Trump அவருக்கு எதிராக கருத்துக்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது Trump அவர் இதுவரைக்கும் செஞ்சது எல்லாமே தேவையில்லாத விஷயம், தேவையில்லாம இந்தியாவை எதிர்க்கிறேன் அப்படின்னு ரஷ்யா, சைனா இப்படி உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகள் எல்லாரையுமே தற்போது அடுத்தடுத்துன்னு எதிர்த்துக்கிட்டு Trump அவரால் தனிச்சையா இந்த உலகத்துல எதுவும் செஞ்சிட முடியாது. இது கண்டிப்பா ரொம்ப பெரிய அளவுல ஒரு தோல்வியை, அது மட்டும் இல்லாம அமெரிக்க நாட்டையே சீர் அளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் தற்போது Trump அவர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இதை உடனடியாக Trump அவர் கை விடணும். முதல்ல இந்தியா கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே மாத்தி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட நல்ல நட்புறவு நாடாக போக தான் Trump அவர் முயற்சி செய்யணும். இது நடக்காம போயிட்டா உலக அளவுல இருக்கிற எல்லா நாடுகளுமே இந்தியா அவங்க பக்கம்தான் சாதகமாக நிற்பாங்க. கண்டிப்பா ட்ரம்ப்புக்கும் நம்ம அமெரிக்காவுக்கும் பின்னாடி வந்து யாரும் நிக்க போறதில்ல. இதனால ரொம்ப பெரிய தாங்க முடியாத இழப்பை கண்டிப்பா அமெரிக்கா சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் அப்படின்னு தற்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்ட முன்னாள் ராணுவ தளபதியா இருந்தவர் பாத்தீங்கன்னா திடீர்னு இன்னைக்கு ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு அமெரிக்க அதிபர் Trump அவரை கடுமையாக எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. அதே போல அமெரிக்கா மேல எந்த ஒரு நேரடியாக சண்டை போடல, வாய் சண்டை போடல, அவங்க கிட்ட எந்த ஒரு பேச்சுவார்த்தையுமே வச்சுக்காம தற்போது வடகொரியா அவங்கள நான்காவது நாடாக, அமெரிக்காவை எதிர்க்கக்கூடிய நான்காவது நாடாக தற்போது நரேந்திர மோடி அவர்கள் இந்த லிஸ்டுக்கு உள்ள கொண்டு வந்திருக்கிறது. இப்பவே அமெரிக்க அதிபர் Trump அவங்களுக்கு அடுத்து இந்தியாவுடைய அடி என்னவாக இருக்க போகுது, இந்த நான்கு நாடுகளுமே சேர்ந்து நம்ம அமெரிக்காவுக்கு எதிராக என்ன பெருசா திட்டம் தீட்ட போறாங்க அப்படின்னு, அதே போல அதை நம்ம எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்னு தற்போது அமெரிக்கா அவங்க பயங்கரமா இப்பயே அவங்க நடுக்கம் காண ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே அமெரிக்கா நிலைமை இனிமேல் திண்டாட்டம் தான் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கருத்துக்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். வடகொரியா அவங்களும் தற்போது இந்த கூட்டணிக்கு உள்ளே இணைஞ்சிருக்காங்க. என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.